ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் clock டிஜிட்டல் மாடலு. அது philips கம்பெனியோடது. இதில் fm radio aux இந்த ஃபியூச்சர் இருக்குது. இந்த radio பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த radio இப்போ நம்மகிட்ட சேலுக்கு வந்திருக்கு. நல்ல கண்டிஷனில் இருக்குது. மீடியமான சவுண்ட் ரேஞ்சஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அலாரம் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு அலாரத்து கூட பார்த்தீங்கன்னா பீப் சவுண்டு இல்லை நம்ம radio சேனல்ஸ் எது வேணால் வச்சுக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மேனுவல் ஃபங்க்ஷனில் தான் யூஸ் ஆகக்கூடியது. fm radio ஆகட்டும் clock ஆகட்டும் எல்லாமே மேனுவலாக தான் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த ரேடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ப்ரோக்ராம் எல்லாமே பண்ணி வைக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேனுவலாக நம்ம அலாரம் ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது எல்லாமே இருக்குது.
ஒரு வலுவான தேசத்தை உருவாக்குவதில் சிறந்த பங்காற்றியுள்ள செட்டிநாட் சிமெண்டுகள் உங்கள் இல்லத்து காங்கிரீட்டுக்கான தரமான படைப்புகள் மேக்ஸ் கிரிப் மற்றும் சூப்பர் கிரேட்.
கோவின் குளோபல் ஹோம் ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வீட்டு உபயோகப் பொருட்களின் பிரம்மாண்ட கண்காட்சி மற்றும் விற்பனை. சென்னை நந்தம்பாக்கம் நாள் வரும் மார்ச் பதினேழு வரை.
இது வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இப்போ நம்மகிட்ட சேலுக்கு இருக்குது. இது வந்து டேரக்ட் ஏசி பவரில் யூஸ் ஆகக்கூடியது. இந்த clock radio உங்களுக்கு வேணும்னு நினச்சின்னா நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷன் நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடியோலேயும் நம்மளோட நம்பர்ஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். சில விண்டேஜ் மாடல்ஸ்லாம் வந்து சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். அது அப்படியே இருந்துச்சுன்னா சர்வீஸ் பார்க்காம நம்ம எந்த இதுவுமே யூஸ் பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து சர்வீஸ் பார்த்ததுன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்றீங்க. ஆக்சுவலாக ஓல்டு கலெக்ஷன் எல்லாமே சர்வீஸ் பார்க்காம நம்ம இப்போ ரீசெண்டான டைமில் யூஸ் பண்ண முடியாது. சர்வீஸ் பார்த்தா மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதனால தான் ஒன்ஸ் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம்.